பாம்புகள் வாழ்ந்து வரும் கிராம நிர்வாக அலுவலகம் தாழம்பூரின் அவலநிலை. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாழம்பூர் ஊராட்சியில் 1999ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம் கடந்த 25 ஆண்டு காலம் அலுவலகம் மேம்படுத்தப்படாமலும் புதுப்பிக்கப்படாமலும் கிடப்பில் போடப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கண்டு காணாமல் இருந்து வரும் அரசு அதிகாரிகள் பாதிக்கப்படும் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் உதவியாளர்கள் இதற்கு விடை தருவாரா மாவட்ட ஆட்சியர் என எதிர்பார்க்கும் அரசு ஊழியர்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு வரும் பொதுமக்கள் தொடர் பயத்தில் வருவதாக குற்றச்சாட்டு செய்து வருகின்றன. பலமுறை அலுவலகத்தில் உள்ளே பாம்புகள் கூட்டம் இருப்பதாகவும் அலுவலகம் சுற்றி முள் புதர்கள் வாழ அடைந்த நிலையில் உள்ளதால் பல்வேறு விஷவாயு மூச்சுகள் தரையில் நெளிந்து வருவதை அதிகாரிகள் பார்த்து பயத்தில் பயணித்து வருவதாகவும் மக்கள் குறை கூறுகின்றனர். கிராம நிர்வாக அலுவலகத்தில் இயங்கி வரும் அரசு அதிகாரிகள் வெளியே சொன்னாலும் பிரச்சனை சொல்லாவிட்டாலும் பிரச்சனை என்று வாயை மூடிக்கொண்டு பயத்தில் இருந்து வருவதை சிறப்பாக செயலாற்றி வரும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் விஏஓ அலுவலகத்தை புதுப்பிப்பதற்கு கண் திறக்க மாட்டாரா என கதறும் ராராக்கள்.